ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் விவசாயிகளுக்கு PM கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட தவணை உயர்வு குறித்தும், இனிமேல் இந்த தவணைகளை பெற இது விவசாய அடையாள எண், அதாவது கிசான் ID பெறுவது கட்டாயம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் நலிந்த விவசாயிகளுக்கு உதவும் வகையில் கடந்த 2019ஆம் ஆண்டு பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த திட்டத்தின்படி ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு 3 தவணைகளில் 2000 என மொத்தம் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் 20வது தவணைக்கான நிதியை பிரதமர் மோடி வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்தார். இந்நிலையில் PM கிசான் திட்டத்தில் கிடைக்கும் நிதித்தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை கடந்த சில ஆண்டுகளாகவே விவசாயிகள் வைத்து வந்தனர். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வந்த போலியான நபர்களை அரசு கண்டுபிடித்து நீக்கியுள்ளது. மேலும் இதுபோன்ற போலியான நபர்கள் PM கிசான் நிதியை பெறாமல் இருக்க அனைத்து விவசாயிகளும் கிசான் ஐடியை வழங்க வேண்டியது கட்டாயமாகும். இதன்படி முதற்கட்டமாக 14 மாநிலங்களில் விவசாயிகளிடமிருந்து கிசான் ID பெறப்பட்டு வருகிறது. இந்த மாநிலங்களில் இருந்து புதிதாக PM கிசான் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் விவசாயிகளுக்கு கிசான் ID வழங்கப்படும். விரைவில் அனைத்து மாநில விவசாயிகளுக்கும் கிசான் ID வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் 6000 ரூபாய் நிதியுதவியானது போதுமானதாக இல்லை என்பதே விவசாயிகளோட வாதமாக இருக்கிறது. இந்நிலையில் ஆண்டுதோறும் வழங்கப்படும் 6000 நிதித்தொகையை 8000 அல்லது 10,000 உயர்த்தி தர வேண்டும் என நாடு முழுவதும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.